நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட காட்டவே கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் பொதுவாக நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட எல்லாத்தையுமே காட்டுவோம். இது அப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவோம். ஆனால் ஒரு சில பொருட்களையும் ஒரு சில விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கவே கூடாதுங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எப்போவுமே வெகுளித்தனமாக இருப்போங்க. மற்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அதனால் நம்ம ஈஸியாக எல்லார்ட்டையும் ஏமாந்துருவோங்க. நம்ம வச்சுருக்க நகைகளை இது அவங்க வாங்கி கொடுத்தது இவங்க வாங்கி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி போய் காட்டவே கூடாதுங்க. அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் அவங்களோட எண்ணங்கள் தீயதாக மாறிடும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சந்தோஷங்கள், நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், என்னோட கனவு எல்லாமே பழிச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தை வந்துட்டு மற்றவங்க கூட சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்க போகிறதுக்கு முன்னாடி யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. அடுத்தது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நான் உண்டியலில் இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடாதுங்க. ரொம்பவே நெருங்கினவங்க கிட்ட மட்டும்தாங்க நம்மளுடைய பூஜை அறையை காட்டணும். அவங்க நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும்தான் பூஜை அறையை காட்டணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் இந்த ஒரு எண்ணங்கள் அவங்கள தீய ஒரு செயலுக்கு வந்துட்டு மாற்றிடுங்க. அதனால் இந்த ஒரு விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்துட்டு யார்ட்டையும் காட்டிடாதீங்க.